வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பதினேழாம் தேதி பாதிடு முன்வைப்பு, ஜனாதிபதி தலைமையில் இன்று விசேட கலந்துரையாடல். செம்மணியில் மனித எச்சங்களை மறைக்க சதி நடவடிக்கை. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன், ராமநாதன் அர்ஜுனா எம்பி கருத்து. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான தீர்ப்பு இன்று நாடாளுமன்றத்திற்கு. மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோர்வ இல்லத்தில் நீர் விநியோகம் துண்டிப்பு. யாழ்ப்பாணம் சென்னை விமான சேவை வெளியான புதிய அறிவிப்பு. பசிலின் காலத்தில் நடந்த மோசடி முன்னிலையான ரகசிய சாட்சியம். சுமார் ஐந்தாயிரம் வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற முயற்சி. குரங்குகளை பிடித்து தனித்தீவில் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானம். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கான இறுதிக்கட்டத்தின் பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் நடைபெற்றது. விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழில் அமைச்சரும் பொருளாதார பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன மற்றும் அரசாங்க அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். சுற்றுலா அபிவிருத்திக்காக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆறு மில்லியனுக்கும் அதிகமான செலவில் டி ஷர்ட்கள் அச்சிடப்பட்ட சம்பவம் தொடர்பான ஒரு ரகசிய சாட்சியாளர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நபர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலையாக அழைக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. பசில் ராஜபக்ஷ பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் நடந்ததாக கூறப்படுகின்ற இந்த நிதி மோசடி தொடர்பான உண்மைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் தலைவர் ஒருவர் இந்த ரகசிய சாட்சியத்தை அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு குறித்த ரகசிய சாட்சியம் பிற்பகல் இரண்டு மணியளவில் தொடங்கி மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நீடித்ததாகவும் கூறப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவால் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் குறித்து அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் பதிவொன்றை இடுவதன் மூலம் ராமநாதன் அர்ஜுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். இந்த பதிவில், என் வாழ்க்கையில் யாருடனும் வம்பு சண்டைக்கு போனதில்லை, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று என் தந்தை தெளிவாக சொல்லித் தந்திருக்கின்றார். கடந்த சம்பவம் ஒரு துன்பியல் சம்பவம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்பதை விட ஒரு வைத்தியராக மனதுக்குள் ஒரு ஆழமான கவலையை உண்டாக்கி இருக்கின்றது. காயங்களுக்கு மருந்திடும் கைகளால் காயத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றேன். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி காவாலித்தனம் செய்கின்ற போது பொறுமையும் ஒரு தடவை செத்து போய்விடுகின்றது. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல தனியார் உணவகம் ஒன்றில் உணவருந்து சென்ற வேளை அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தன்னுடன் வாக்குவாதப்பட்டு தன்னை பீங்கானால் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நபர் போலீஸ் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நபர் தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்திருந்த பின்னணியில் தற்போது தனது முகநூல் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இதன்படி எதிர்வரும் திங்கட்கிழமை நாடாளுமன்றத்தில் உரிய தீர்மானம் தொடர்பான விவாதம் நடத்தப்படவுள்ளது. இது தொடர்பான தீர்மானம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டால் அதற்கு அடுத்த நாள் வேட்புமனுக்களை திரும்பப் பெற தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் கிடைக்கும். அதன்படி குறைந்த நாட்களுக்குள் தேர்தல் அறிவிக்கப்பட்டால் ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். ஆனால் அன்றைய தினம் தேர்தலை நடத்துவதில் பல நடைமுறை சிக்கல்கள் உள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக முன்னூற்று நாற்பது வகையான வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட வேண்டியுள்ளதுடன் அதற்கு குறைந்தபட்ச கால அவகாசம் போதுமானதாக காணப்படாது. அத்துடன் சிங்கள தமிழ் புத்தாண்டு காரணமாகவும் குறித்த தேதியில் தேர்தலை நடத்துவதில் சிக்கல் காணப்படுகின்றது. இந்நிலையில் தேர்தல் ஆணைக்குழு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரையில் உள்ளூராட்சி தேர்தலை நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம உத்தியோக இல்லத்தில் பாதுகாப்பு படையினர் தங்கியிருக்கும் பகுதியில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மூன்று லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகையை செலுத்தாத காரணத்தால் இவ்வாறு நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்கியிருக்கும் பகுதியில் நீர் விநியோகம் துண்டிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோக இல்லத்திற்கான நீர் கட்டணமானது ஜனாதிபதி செயலகத்தால் செலுத்தப்பட்டு வருவதாக மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம் பலாலி வரை முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற விமான சேவைகளை அதிகரிப்பதற்கு இந்திய விமான நிறுவனமான இண்டிகோ தீர்மானித்துள்ளது. இண்டிகோ விமான நிறுவன அதிகாரிகளுக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இண்டிகோ விமான நிறுவனம் சென்னைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையில் ஐந்து நாட்களுக்கு ஒரு விமானத்தை இயக்குகின்றது. இந்நிலையில் தற்போது எட்டப்பட்டுள்ள இணக்கப்பாடுகளின் பிரகாரம் எதிர்காலத்தில் மேலும் இரண்டு விமானங்களை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சென்னை இடையான விமான சேவையை ஐ என் சி ஆர் விமான சேவை நிறுவனம் அண்மையில் இடைநிறுத்தியிருந்தது. தற்போது யாழ்ப்பாணம் சென்னைக்கான விமான சேவையை இண்டிகோ ஏஆர் நிறுவனம் மட்டுமே நடத்தி வருகின்றது. இண்டிகோ நிறுவனம் எடுத்துள்ள இந்த தீர்மானம் யாழ்ப்பாணம் விமான நிலையத்தின் ஊடான விமான போக்குவரத்தை விரிவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. களுத்துறை ஹொரணை பொரலுகொட முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கருவாப்பட்டை சார்ந்த வாசனை திரவியங்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையிலேயே இவ்வாறு இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஹொரணை தீயணைப்பு படையினரால் தீயை அணைக்கும் பணிகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் இரண்டாயிரம் வைத்தியர்கள் சுகாதார சேவையிலிருந்து விலகிக் கொண்டதாகவும் சுமார் ஐந்தாயிரம் வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற உள்ளதாகவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் மருத்துவ விநியோகஸ்தர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டு பாரிய சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் குறித்த சங்கத்தின் செய்தி தொடர்பாளரான வைத்தியர் சமல் விஜயஸ்ரீ தெரிவித்தார். சேவையிலிருந்து தங்களை விலகிக் கொண்ட வைத்தியர்கள் வெளிநாடுகளில் மருத்துவ சேவைகளை வழங்குவதற்கான தகமைகளை முன்னரே பெற்றுக் கொண்டுள்ளனர். வெளிநாடுகளில் சிறந்த வாழ்க்கைச் சூழல், பொருளாதார வளங்கள் காணப்படுவதால் அவர்கள் அங்கு தொழில் வாய்ப்புகளை தேடுகின்றனர். இதுபோன்ற சூழ்நிலையில் நாட்டிலுள்ள வைத்தியர்களை, மருத்துவ ஊழியர்களையும் பாதுகாப்பதோடு நிலையான பொருளாதாரத்தை உறுதிப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுகாதார சேவையில் தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடியை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் ஒரு குறுகிய கால தீர்வினை காண வேண்டும். சுகாதார சேவை மோசமான நிலைக்கு செல்வதை தடுப்பதற்கு தேவையான மாற்று வழிகளையும் வரவு செலவு திட்டம் அறிமுகப்படுத்தும் என்று நம்புகின்றேன் என்றார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அமைந்துள்ள அரியாலை சிந்துப்பாத்தி மயானத்தில் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவது பல்வேறு சந்தேகங்களையும் அச்சத்தையும் தோற்றுவித்துள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். குறித்த மயானத்தில் நல்லூர் பிரதேச சபையினால் மின்தகன எரியூட்டி அமைப்பதற்கான பூர்வாங்க வேலைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய மயானத்திற்குள் கிடங்குகள் வெட்டிய போது இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த சிந்துப்பாத்தி மயானத்திற்குள் எரியூட்டி அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையினால் ஒப்பந்தக்காரர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு எரியூட்டி அமைப்பதற்காக ஒப்பந்தக்காரர்கள் ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக எரியூட்டி அமைப்பதற்காக கிடங்கு வெட்டிய போதே மண்டியோடு உட்பட்ட மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்டிருக்கின்றன. இதனையடுத்து ஒப்பந்தக்காரர்களினால் நல்லூர் பிரதேச சபைக்கு இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் எலும்புக்கூடுகள் மனித எச்சங்களாக இருக்கலாம் அல்லது கிறிஸ்தவ மனித எச்சங்களாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கும் ஒப்பந்தக்காரர்கள் தம்மால் தொடர்ந்தும் பணியாற்ற முடியாது என்று தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் பிரதேச பிரிவுக்குட்பட்ட ஒதியமலை கிராமத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரனால் மக்கள் குறைகள் சந்திப்பு ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது வனவள திணைக்களத்தால் அபகரிக்கப்பட்டுள்ள கருவேப்ப முறிப்பு குளத்தின் கீழான மக்களின் வயல் நிலங்களையும் இவ்வாறு வனவள திணைக்களம் வயல் நிலங்களை அபகரித்துள்ளதால் பாரிய நிதிச் செலவில் சீரமைக்கப்பட்டும் பயன்பாட்டில் இல்லாமல் காணப்படுகின்ற கருவேப்ப முறிப்பு குளத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் நேரடியாக சென்று பார்வையிட்டார். இந்த மக்கள் குறைகள் சந்திப்பில் விவசாய வீதிகளை சீரமைத்தல், விவசாய கிணறுகளை சீரமைத்தல், குளங்களின் சீரமைப்பு, வாய்க்கால் சீரமைப்பு, கால்நடைகளுக்கான மேய்ச்சல் தரவைகளை பெற்றுக் கொடுத்தல், யானை வேலி அமைத்தல், அணைக்கட்டுகள் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் இதன்போது ஒதியமலை கிராம மக்களால் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் ஒதியமலை பகுதியில் அமைந்துள்ள கருவேப்ப முறிப்பு குளத்தின் கீழான வயல் நிலங்கள் வனவள திணைக்களத்தினால் அபகரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பாரிய நிதிச் செலவில் சீரமைக்கப்பட்ட கருவேப்ப முறிப்பு குளம் பயன்பாடின்றி காணப்படுகின்றது. எனவே குறித்த விவசாய காணிகளை விடுவிப்பு செய்திருமாறும் இதன்போது அந்த பகுதி மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் குரங்குகளை பிடித்து ஒரு தனித்தீவில் விடுவிக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு செய்திகள் கூறுகின்றன. தற்போது குரங்குகளை பிடிக்கும் திட்டமானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வேளாண்மை, கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்கான் தெரிவித்தார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது பிடிபட்ட குரங்குகளை கொண்டு சென்று விடுவதற்கு ஒரு தீவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இந்த ஆராய்ச்சி திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இது முழுமையாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ணவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். நாட்டில் கடந்த பல வருடங்களாக குரங்குகளால் விவசாய நடவடிக்கைகள் பெருமளவில் பாதிக்கப்படுவதாகவும் விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் பயிர்ச்செய்கை பாதுகாப்பு நடவடிக்கையாகவே இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக அதிகாரிகள் மேலும் தெரிவிக்கின்றனர். கற்பகம் பனைசார் மற்றும் உள்ளூர் கைப்பணி உற்பத்திகளுக்கான விற்பனை நிலையம் நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களில் விரைவில் திறக்கப்படும் என்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். கற்பகம் பனைசார் மற்றும் உள்ளூர் கைப்பணி உற்பத்திகளுக்கான விற்பனை நிலையம் நேற்று பகல் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சந்திக்கு அருகில் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேலும் இவ்வாறு தெரிவித்தார். பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றான ஈழத்தின் வடபால் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கீரிமலை நகுலாம்பிகா தேவி சமேத நகுலேஸ்வர பெருமான் ஆலய வருடாந்த மகோற்சவம் நேற்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. காலை ஏழு மணியளவில் ஆரம்பமான அபிஷேகத்தை அடுத்து காலை ஒன்பது மணியளவில் வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று காலை பத்து மணிக்கு வருடாந்த மகோற்சவம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. பதினைந்து இடங்களை கொண்ட மகோற்சவத்தில் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பெரிய சப்பர திருவிழாவும் இருபத்தி ஆறாம் தேதி காலை தேர் திருவிழாவும் அன்றிரவு சிவராத்திரி சிறப்பு பூஜை வழிபாடுகளும் இடம்பெற்று மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி தீர்த்தோற்சவம் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.